ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 6ஆம் பதிகத்தின் 6ஆம் பாசுரத்தில் தணியும் பொழுதில்லை நீர் அணங்காடுதிர் அன்னை மீர் பிணியும் ஒழிகின்றதில்லை பெருகும் இது வல்லால் மணியின் அணிநிறமாயன் தமரடி நீரு கொண்டு அணிய முயலின் மற்றில்லை கண்டீர் இவ்வணங்குக்கே என்று பாடுகிறார். தாய்மார்களே, சிறு பிள்ளைகளிடம் இதை செய்யாதீர்கள் என்று கூறினால் அதை வேண்டுமென்றே அவர்கள் அந்த காரியத்தை பிடிவாதமாய் செய்வது போல, நான் கூறினேன் என்பதற்காகவே நீங்கள் சிறிதும் ஓய்வில்லாமல் இப்படி அணங்காடியபடியே உள்ளீர்களே. அந்தோ, நான் கூறியதை முன்பே செய்திருந்தால் இவள் நோய் காணாமல் போயிருக்கும். இப்பொழுது என்ன ஆயிற்று பார்த்தீர்களா? இவளுடைய நோயும் தணிந்த பாடில்லை, ஆற்று வெள்ளம் போல மேன்மேலும் பெருகியபடியே உள்ளது. கீழான தெய்வங்களுக்கு அணங்கு ஆடி ஆடி உங்களுடைய காலமும் வீணை கழிந்து போனது என்று தோழி கூற, அதை கேட்ட தாய்மார்கள் கீழ்ப்பாட்டிலே தவள பொடி கொண்டு நீர் இட்டுமின் தணியுமே என்று இவள் மீது ஒரு பொடி தூவும்படி கூறினாயே, அது என்னவென்று இன்னொரு முறை புரியும்படி கூறினால் நன்றாயிருக்கும் என்று கூற, அதற்கு தோழி மேலே பதில் கூறுகிறாள். இதற்கு பரிகாரம் என்னவென்றால், முன்பு நீங்கள் செய்தது போல பெரிய பெரிய முயற்சிகள் ஏதும் அவசியமில்லை. நீல நிற ரத்னக்கல்லை காட்டிலும் மேன்மையான திருமேனி நிறம் கொண்டவனும் வியக்க வைக்கும் செயல்கள் புரிபவனும் ஆகிய அந்த கிருஷ்ணனுடைய சம்பந்தம் கொண்டுள்ள பாகவதர்கள், அதாவது ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய திருப்பாத துகள்களை, அதாவது பாத தூசியை கொண்டு வந்த நீங்கள் இந்த பராங்குச நாயகிக்கு பூச முயல்வதே நன்மை கொடுக்கும். அத்தகைய செயல் அல்லாமல் இந்த தெய்வீகமான பெண்ணிற்கு வேறெந்த பரிகாரமும் செல்லுபடியே ஆகாது என்று தோழியானவள் கூறுகிறாள். இங்கே ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய பாததூளியின் பிரபாவத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு ஐதிஹ்யம் அருளி செய்வர். அகளங்க நாட்டாழ்வான் இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களோட ஓரிடத்திற்கு செல்லுகையிலே வழியிலே ஒரு ஜைன கோயில் தென்பட்டது. அப்போது ராக்காலமாய் இருந்தது. அந்த கோயிலின் வாசலிலே சிங்கத்தின் பதுமை ஒன்று இருப்பதை காட்டி அந்த ஆழ்வான் பகவத் சந்நிதி சேவியுங்கோள் என்று வேடிக்கையாக சொல்ல, அவர்களும் மெய்யென்றே எண்ணி சேவித்த பிறகு இது ஜைன கோயில் என்று அறிந்தவாறே அவர்கள் மோகித்து விழுந்தார்களாம். அப்போது அருகே இருந்த பிள்ளை உறங்காவலிதாசர் தம்முடைய ஸ்ரீபாத தூளியை அவர்களுக்கு இட்டுவிட அவர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்தார்களாம். இதிலே இரண்டு விஷயம் நோக்கத்தக்கது. முதலிலே மூர்ச்சித்து விழுந்தவர்கள் ஸ்ரீஹரியின் மீது அசையாத பக்தி கொண்டவர்கள். அதனாலே தெரியாமல் மற்றொரு தெய்வத்தை வணங்கிவிட்டோமே என்று உடனே மயக்கம் வந்துவிட்டது. அடுத்ததாக பிள்ளை உறங்காவலிதாசரும் பரம ஸ்ரீ வைஷ்ணவர். அதனாலே அவருடைய பாதத்துகள்களை இட்டவுடன் இவர்களுக்கு மூர்ச்சை தெளிந்தது. மேலும் அவர் தன்னுடைய பாதத்துகள்களுக்கு பிரபாவம் உண்டு என்றெண்ணி பண்ணுபவர் இல்லை. மூர்ச்சை தெளிய வேணும் என்று தனக்கு கீழே கிடந்த மண் துகள்களை எம்பெருமானை எண்ணி இட்டிருப்பார். அது எம்பெருமானுக்கு பிரீதி ஆகையாலும் உண்மையிலேயே இவருக்கு பிரபாவம் உண்டு என்பதாலும் அது பலித்திருக்கும். ஆனால் நம் போல சாதாரணமானவர்கள் இதையெல்லாம் முயற்சித்துவிட்டு இது பலிக்கவில்லையே எனில் அது நம்முடைய இரு தரப்பிலும் உள்ள எவர் மேலும் உள்ள குறையாய் இருக்கலாம். இதெல்லாம் எம்பெருமான் திருவுள்ளப்படி இயல்பாக அதுவாகவே நடந்தால்தான் சுவாரஸ்யமாக அமையும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.